ஜோதிட உலகத்தில் ஷெல்வியை தெரியாதவங்களே இருக்க முடியாது. நடக்கிறத தான் சொல்லுவேன், சொல்றதுதான் நடக்கும்னு சவால் விட்டு சொல்லும் shelvi ரஜினி விஷயத்துல மண்ணை கவுறாரா, வாக்குல பழிப்பாரா? இதுதான் இப்போதைய பரபரப்பு. ரஜினி நேற்று கிளப்பிய பூகம்பம் சோசியல் மீடியாவில பத்தி எரியுது. அரசியல் ஏரியாவில் இன்னும் சூடு பிடிச்சிருக்கு. ரஜினி வந்தா நம்ம கட்சி திவாலாகிடுமேன்னு பல தலைவர்கள் அஞ்சுகிட்டு இருக்காங்க. குறிப்பா பாமக தலைமை கொஞ்சம் மிரண்டு தான் போயிருக்கு. ஏற்கனவே விஜயகாந்த் கட்சியில தன்னோட ஜாதிக்கார இளைஞர்கள் கூட்டம் கூட்டமா இணைஞ்சத இந்த நிமிஷம் வரைக்கும் தாங்க முடியாம தவிச்சிட்டு இருக்கும் அதன் தலைமை இப்போ ரஜினிங்கிற இன்னொருத்தர் வந்தா எப்படி பொறுத்து கொள்ளும்? நேற்றிலிருந்தே ரஜினிக்கு எதிராக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அற்ற குளத்து அருநீர் பறவை மாதிரி இருக்க விஜயகாந்த் கூடாரம் இன்னும் சுத்தமா காலியாகுங்கிற பேச்சும் இருக்குது. திமுகவின் செயல் தலைவர் ஸ்டாலின் அவர் வந்தா வரவேற்போம்னு சொல்லியிருக்காரு. இந்த நேரத்துல தான் ஷெல்வியும் தன்னோட பங்குக்கு நெய் ஊற்றிருக்காங்க இந்த நெருப்புல. எஸ், ரஜினி தேசிய கட்சியில இணைவாருங்கிறத விட தனி கட்சி துவங்க தான் நிறைய வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அவருக்கு சனி திசை முடிஞ்சு புதன் திசை துவங்கியிருக்கு. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான காலம். நிச்சயம் கட்சியை ஆரம்பிப்பாரு. இந்த முறை நழுவி போக மாட்டார்னு சொல்லியிருக்காங்க. பல பலன்னு ஒரு கதிரவனுக்காக காத்திருக்கு ஊர். ரஜினிங்கிற பல்புல எவ்வளோ பவர் இருக்குன்னு பாப்போம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.